வயதான காலத்துலயும் அவங்க அம்மா அப்பாவை நல்லா பாத்துக்கிறாங்க. ஆண் குழந்தை வேணும் வேணும்னு தவமா தவம் இருந்து பெற்றாலும் இப்ப அட்மிஷன் ஆனாங்க அம்மா அப்பா, வயசான அம்மா அப்பாவனா பெண் குழந்தைங்க வேற ஊர்ல இருந்து லீவ் போட்டு வந்து அவங்க தான் அவங்க அம்மா அப்பாவை பாத்துக்கிறாங்க. அதனால இந்த இன்இக்வாலிட்டி சீக்கிரமே சரியாகணும். சீக்கிரம் 100 வருஷம் ஆகக்கூடாது, இன்னும் சீக்கிரமே வந்து பெண்களுக்கு ஈக்குவல் ரைட்ஸ் வரணும். 100% ஈக்குவல் ரைட்ஸ் கொஞ்சம் வந்திருக்கு, இன்னும் 100% ஈக்குவல் ரைட்ஸ் வரணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இன்னொன்று, பெண்களோட சேஃப்டி பத்தி எல்லாரும் பேசினாங்க. பெண்களோட சேஃப்டிக்கு ரொம்ப முக்கியமானது என்னது? மேடம் சொன்ன மாதிரி அறிவுச்சுடர், கல்வி, அதுதான் பெண்களோட சேஃப்டிக்கு ரொம்ப முக்கியம். முதல்ல நம்ம எப்படி ட்ரெஸ் பண்றோம், எப்படி நம்ம நடந்துக்கிறோம், எப்படி நம்ம பார்க்குறோம், அதெல்லாம் தான் ஜென்ஸ் நோட் பண்ணுவாங்க. நம்ம கிட்ட யாரும் நெருங்கவே முடியாத அளவுக்கு ஒரு தைரியத்தோட நம்ம பார்வை இருந்துச்சுன்னா யாரும் நெருங்க மாட்டாங்க. அதே மீறி நைட்ல எல்லாம் நிறைய பேர் வேலைக்கு போக வேண்டியிருக்கு. பெண்கள்லாம் எல்லாரும் தற்காப்பு கலையை கற்று வச்சுக்கணும். அது இல்லாம இப்ப வந்து மொபைல்ல நிறைய ஆப்ஸ் இருக்கு, காவலன் ஆப்பு, இன்னும் பெண்களுக்கான ஆப்ஸ் இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டாக்கா ஏதாவது ஒரு எமர்ஜென்சி எப்பவுமே வந்து நம்ம சேஃப்டியா இருக்க முடியும்னு சொல்ல முடியாது. நைட்ல ஒரு நேரம் தனியா போக வேண்டியிருக்கும். அந்த மாதிரி ஆப்ஸ் இருந்துச்சுனாக்கா டக்குன்னு அதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி நம்மளை சேஃப்கார்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது எல்லா பெண்களும் எல்லா குழந்தைங்களும் எல்லா பெண் குழந்தைங்களும் மொபைல்ல வச்சிருக்கணும். அதை நான் கேட்டுக்கிறேன் இப்போதைக்கு. அது மாதிரி தற்காப்பு கலையும் கற்று வச்சுக்கணும். அது மாதிரி எங்க வெளியே போனாலும் யார்கிட்டயாவது இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகணும், பேரண்ட்ஸ்டையோ இல்லை ஹஸ்பண்ட்டையோ இன்ஃபார்ம். இப்போ உள்ள நிலைமையில சேஃப்டி ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. 3 இயர்ஸ்ல இருந்து 8 இயர்ஸ் 40 வரைக்கும் பெண்களை வந்து வன்கொடுமை செய்யறாங்க. அதனால இது மாதிரி நம்ம வந்து நம்மளை தற்காத்துக்கிறதுக்குள்ள வழிகளை நம்ம வந்து தெரிஞ்சு அதை கடைப்பிடிக்கணும். இன்னொன்று ஹெல்த்து உமன் வந்து எல்லாமே செய்வாங்க. குழந்தைங்களுக்கு, கணவருக்கு, மாமியாருக்கு, எல்லா அம்மா அப்பாவுக்கு எல்லாரையும் நல்லா பார்த்துக்குவாங்க. அவங்கள பார்த்துக்குவாங்களான்னா அது கொஞ்சம் டவுட்டு தான். அதனால எல்லா பெண்களுக்கும் நான் கேட்டுக்கிறேன். அதுவும் நியரிங் மெனப்பாஸ் எல்லாரும் ரெகுலராக வாக்கிங் போகணும், ரெகுலராக நல்ல டயட்டு சாப்பிடணும், கால்சியம் எடுத்துக்கணும். ஏதாவது ஒரு ப்ளீடிங் ஆனால் கூட இப்போ கூட ஹாஸ்பிட்டலில் டெய்லி 3-4 பேர் வந்துருவாங்க. ஹீமோகுளோபின் 4 கிராமு 3 கிராமு. ஏன்னா இது வந்து தீட்டு நிற்க போகிற சமயம், அப்படிதான் ப்ளீடிங் ஆகும்னு எல்லாரும் சொன்னாங்க அப்படின்னு வீட்டிலே இருக்கிறது. அப்போ 3 கிராம் ஹீமோகுளோபின்னா என்ன ஆகும்? ஹார்ட் ஃபெயிலியர் வந்துடும். அந்த மாதிரி தான் நிறைய லேடிஸ் வராங்க. அவங்கள கவனிச்சுக்கிறதே இல்லை யாருமே. அதை மட்டும் கொஞ்சம் ஹெல்த் எல்லாரும் கேர் பண்ணிக்கணும். ஏதாவது சிம்டம்ஸ் இருந்து தீட்டு நின்ன பிறகு திருப்பியும் ப்ளீடிங் ஆச்சுன்னா உடனே டாக்டரை கான்டாக்ட் பண்ணணும். என்ன ப்ராப்ளம்னாலும் அவங்களுக்கு நேரம் ஒதுக்கி டாக்டரை வந்து பார்த்து தான் பார்க்கணும். அப்படின்னா தான் அவங்க குடும்பத்தை அவங்க பார்த்துக்க முடியும்.
அதான் உமன் எம்பவர்மெண்ட்டு அண்ட் கல்வி, அதுதான் வந்து இன்னும் நம்மளை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குள்ள வழி. மேடம் நிறைய சொன்னாங்க. எனக்கு அந்த அளவு தமிழில் பேச வராது. இருந்தாலும் என்னோட எல்லாரும் நல்ல கருத்துக்கள் சொன்னீங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நன்றி.